ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 2 கட்டங்களாக சட்டசபை தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இந்த முறை அங்கு இரு தரப்பும் தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரமாக மேற்கொண்டது. அதே நேரம் காங்கிரஸ் தலைவர்கள் பெரிய அளவில் இது பிரச்சாரம் செய்யவில்லை என்றும் KMM தனித்துவப்பட்டதாகவும் முணுமுணுப்புகள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக நாம் இந்த ஒரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்தி ஹார்லேண்ட் மாநிலங்களில் ஒன்றான ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மொத்தம் 81 சீட்டுகள் உள்ளன. அங்கு 41 கட்சிகளில் வெல்லும் கட்சி அல்லது கூட்டணியே ஆட்சியை அமைக்க உள்ளது. ஜார்க்கண்டில் இப்போது KMM Congress தலைமையிலான கூட்டணி ஆட்சி உள்ளது. மறுபுறம் எதிர்க்கட்சி வரிசையில் பாஜக உள்ளது. இரு தரப்புமே வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் களமிறங்கியுள்ளது. இதற்காக அவர்கள் மாநிலம் முழுக்க கடந்த சில மாதங்களாகவே பிரச்சாரங்களை மேற்கொண்டனர். அதே நேரம் இருதரப்பு பிரச்சாரத்தில் நம்மால் ஒரு வேறுபாட்டை பார்க்க முடிந்தது. அதாவது இர்கண்டில் மாநிலத்தில் பாஜக சார்பில் நடந்த பல்வேறு பிரச்சார கூட்டங்களில் பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் கலந்து கொண்டனர். ஆனால் ஆளும் KMM Congress கூட்டணியில் இதேதான் நிலைமை என்று நம்மால் சொல்ல முடியாது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் தலா 6 பிரச்சார கூட்டங்களில் மட்டுமே கலந்து கொண்டிருந்தனர். அவை அனைத்துமே காங்கிரஸ் வேட்பாளர்கள் பங்கேற்கும் தொகுதிகளில் நடந்தவை ஆகும். அவர்கள் KMM உட்பட எந்த ஒரு கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களுக்கும் பிரச்சாரம் செய்யவில்லை. இதனால் ஹேமந்த் சோரன் தரப்பு அதிருப்தி அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் மற்றும் வயநாடு உள்ளிட்ட இடைத்தேர்தல் பணிகளை கவனிக்க வேண்டியவை இருந்ததாலேயே மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் ராகுல் காந்தி ஜார்க்கண்டில் அதிக அளவில் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்க முடியவில்லை. அதே நேரம் காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஜார்க்கண்டில் தேவையான கட்சி பணிகளை கவனித்ததாகவும் தெரிவிக்கின்றனர். காங்கிரஸ் மட்டுமின்றி கூட்டணி கட்சி வேட்பாளர்களுடைய வெற்றியும் தங்களுக்கு முக்கியம் என்று தொண்டர்கள் அந்த பணிகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கிறார்கள். இது என்னதான் ஹேமந்த் சோரன் தரப்புக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தாலும் அதை பொதுவெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. ஹேமந்த் சோரனும் சரி, அவரது மனைவி கல்பனா சோரனும் சரி, மாநிலம் முழுக்க தீவிர பிரச்சாரத்தை முன்னெடுத்தனர். இருவருக்கும் 90க்கும் மேற்பட்ட பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டனர். RJD தலைவர் தேஜஸ்வி யாதவும் ஜார்க்கண்டில் பிரச்சாரமும் செய்திருந்தார். இதனால் காங்கிரஸ் தலைவர்கள் பெரிய அளவில் பிரச்சாரம் செய்யவில்லை என்றாலும் கூட அது தங்கள் வெற்றியை பாதிக்காது என்றே KMM தலைவர்கள் சொல்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் ஜார்க்கண்ட் மக்கள் யாருக்கும் ஆதரவளித்துள்ளனர். எந்த கட்சி அல்லது கூட்டணி அங்கு ஆட்சி அமைக்கப் போகிறது என்பது இன்னும் 3 நாட்களில் தெரிந்துவிடும். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 91 சீட்கள் உள்ள நிலையில் அங்கு அதிகபட்சமாக 41 சீட்களில் KMM கட்சி போட்டியிடுகிறது. மறுபுறம் காங்கிரஸ் 30 தொகுதியில் களமிறங்குகிறது. கூட்டணியில் உள்ள RJD 6 தொகுதியிலும் இடதுசாரிகள் 4 தொகுதியிலும் போட்டியிடுகின்றன. பாஜக கூட்டணியில் பாஜக அதிகபட்சமாக 68 சீட்களில் போட்டியிடுகிறது. அந்த கூட்டணியில் உள்ள AJSU கட்சி 10 இடங்களில் போட்டியிடும் நிலையில் JDU 2 தொகுதியிலும் லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் 4 தொகுதியிலும் போட்டியிடுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.